Hi friends, welcome to Haroma home cooking channel. இன்றைக்கி சாட்டர்டே சாட்டர்டே மார்னிங் நான் என்னெல்லாம் வேலை பண்ணேன் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சாட்டர்டே குட்டீஸும் வீட்டில் இருக்காங்க. எனக்கு வந்து ஹெவி கோல்டு, அதனால் வந்து நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா சேமியா உப்புமாவும் அதுக்கப்புறம் மிளகு பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்னோடய குட்டீஸ்க்காக நான் டீ காஃபி ரெண்டுமே போட போகிறேன். இப்போ துணியெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் சமைக்கிற வேலை இருக்குது, அதை தான் பார்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டி ட்ரைபேட் ரெடி பண்ணிகிட்ருக்காரு ஷூட் பண்ணுறதுக்காக. இப்போ வீடெல்லாம் கொஞ்சம் அமக்கலமாக தான் இருக்குது. ஹெவி கோல்டுன்றதுனால என்னால் வேலையும் செய்ய முடியல. இப்போ நான் வந்து காஃபி போட போகிறேன். ஏற்கனவே கொஞ்சம் டீ இதில் இருக்குது, எனக்கும் கொஞ்சம் டீ கலக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் டீ கலந்துக்கலாம். பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் டீ சாப்பிட்ணும் போல் இருக்குது, அதனால் டீ கலந்துட்ருக்கேன்.
நீங்களும் போய் டீ சாப்பிட்டு வாங்க.
டீ ரெடி பண்ணிட்டேன். காஃபிக்காக பால் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் இன்ஸ்டன்ட் தான் இது, அதனால் வந்து கொஞ்சம் நான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு காஃபி பவுடர் போடலாம். இது வந்து டிகாஷன் எஃபெக்ட் இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பால் காஞ்சோடனே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா ஃபில்டர் காஃபி மாதிரி இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நான் காஃபி சாப்பிட்டு பாத்திரம்லாம் அடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சேமியாவை வந்து வறுத்துட்ருக்கேன். ஏன்னா இந்த சேமியா வறுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்துட்ருக்கேன். வறுத்த உடனே இதை நல்லா பாயில் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிடுவேன். இது வந்து நான் வேறு மாதிரி பண்ணுவேன், ஆனால் இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு வந்துடலாம் நம்ம. இப்போ இதை நான் நல்லா வறுத்துட்டேன், அதனால் இதை எடுத்துகிட்டு போகிறேன்.
இப்போ நான் கடாயில் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் வந்து கொதி வர ஸ்டேஜில் இருக்கும் பொழுது இந்த சேமியாவை எடுத்து நம்ம இதில் கொட்ட போகிறோம். இது ரொம்ப பொறுமையாக செய்கிற டிஷ். இது வந்து அவசர அவசரமாக செய்ய முடியாது. எப்பயாவது லீவில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கேப்பில் கொஞ்சம் வீடெல்லாம் சுத்தம் பண்ண போகிறேன். அதனால் வீடெல்லாம் கொஞ்சம் கூட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் கொதிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அதனால் நான் சேமியாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது குக் ஆகணும். அதனால் இது கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இது வந்து இன்னும் வேகலை, வேகணும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எல்லாருமே வந்து நீங்கள் விம் ட்ராப்ஸ் வாங்கினீங்களே அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற விம் ட்ராப்ஸ் மாதிரியே இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நான் ரெண்டு பாட்டிலில் போட்டிருக்கேன். இப்போ இதில் ஃபுல்லாக வந்து விம் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டாய்லெட் கிளீனரும் அப்படி தான். நீங்கள் எப்படி நார்மலாக யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சேமியா வந்து குக் ஆகிடுச்சி. எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கையில் எடுத்து இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடையும். இப்போ இதை வந்து நான் வடிகட்டி மூணு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய முடியும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி நிற்கிது, அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. அந்த மாதிரி லூஸில் நம்ம சேமியா வாங்கி யூஸ் பண்ணும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்குது. ஆனால் இது ஃப்ரீ டைமில் தான் நீங்கள் பண்ண முடியும், மறுபடியும் சொல்கிறேன். இப்போ பாருங்க, மூணு தடவை நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ தான் அந்த கஞ்சி போகும், அதில் இருக்க ஸ்மெல்லும் போகும். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. நான் உளுந்தும் கடலைப்பருப்பை ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டும் செவந்து வரணும். உளுந்து வந்து செவந்துருச்சு. நான் ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் வதங்கிருச்சு. அதனால் நான் வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ண போகிறேன். சக்தி மசாலா சாம்பார் பொடி நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குன்றதுனால உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகி மசாலா மேஜிக் இமேஜினேஷன் அது போடுறேன் ஒரு பேக்கெட். அது போட்டால் நல்லாயிருக்கு. நீங்கள் உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க. ஆனால் இது போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிட்டேன். இந்த மேஜிக் மசாலா யூஸ் பண்ணும்பொழுது உப்பு கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதுலேயே உப்பு இருக்கும், அப்புறம் ரொம்ப தூக்கிடும். அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இதை போடும்போது இது மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக இது கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம சேமியாவை ஆட் பண்ணலாம். பாருங்க, கொதிச்சிட்ருக்கு. நான் சேமியாவை ஆட் பண்ண போகிறேன். எல்லாருமே சொல்வீங்க மேகி மசாலா உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு. நான் வந்து இதை அடிக்கடி செய்ய மாட்டேன், எப்பயாவது ஒரு சமயம் தான் செய்வேன், ரொம்ப ரேராக தான் செய்வேன் குழந்தைங்களுக்காக. இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இதை மூடிடுங்க. மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸும் நல்லா பசியில் தான் இருக்காங்க, அதனால் நான் அவங்களுக்கு வச்சு கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். ஆனால் எனக்கு என்னவோ கொஞ்சம் ஃபீவர் வரா மாதிரியே இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால இந்த வீடியோவை ஃபுல்லாக எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஃபீவர் வரா மாதிரி இருக்கு எனக்கு. ஆனால் நான் உங்களுக்கு மிளகு பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் பாத்திரம் வாஷ் பண்ணிட்டேன். என்னோடய சிஸ்டர் வேறு வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து டிஃபன் பண்ணியிருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டோம். ஆனால் இன்னும் என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடல, அவங்களுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அரிசி ஊற வைக்க போகிறேன். நான் வந்து பச்சரிசியில் தான் பண்ண போகிறேன். மூணு அழகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். நான் ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, கொஞ்சம் கடல் பாசி, மூணு லவங்கம், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இதெல்லாம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மிளகு போட போகிறோம். இதுக்கு காரமே வந்து மிளகு தான், நம்ம வேறு எதையும் ஆட் பண்ண போகிறதில்ல. ரெண்டு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு பீஸ் அளவுக்கு நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டும் கொஞ்சம், பூண்டு மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. நான் ஒரு சின்ன பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இப்போ இது டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் போடணும். ஆனால் நான் இப்போ போடலை, பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தயிர் தான் விடணும், தக்காளி வந்து போடக்கூடாது. ஆனால் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால நான் தக்காளி போடுறேன். இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அந்த அளவில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வர போகிறேன்.
இப்போ நான் மூணு அழாக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து ஆறு அழாக்கு சுடுதண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கோம் குக்கரில். இப்போ நான் சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மூணு பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் நான் ஆட் பண்ண போகிறேன். என்னோடய வாய்ஸ் கம்மியாக இருந்தால் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கத்தி பேச முடியல, அதனால தான் ஸ்லோவாக பேசிகிட்ருக்கேன். இப்போ இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா நம்ம புதினா கொத்தமல்லி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஆனால் நான் கொத்தமல்லி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். புதினாலாம் போடணும் அப்படிலாம் இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக பண்ணிடலாம். சைட் பை சைட் வந்து நான் பாத்திரமும் வாஷ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இது இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். கூட மஞ்சள் பொடி. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடியும் உப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வதக்கிடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. அதனால நான் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் பச்சை பட்டாணியை நைட்டே சோக் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இரநூறு கிராம் அளவு இருக்கும். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் Sakthi masala mutton powder add பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் வதக்கிடலாம். இப்போ நம்ம ரைஸையும் ஆட் பண்ணிடலாம். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுடுதண்ணி எடுத்து ஆட் பண்ண போகிறோம். சுடுதண்ணி ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வருது. அது எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா டேஸ்ட் மாறாமல் இருக்கணுன்றதுக்காகவும், அதே நேரத்தில் கரெக்டான டைமில் அது குக் ஆகிடும், குழஞ்சி போகாமல் இருக்கும், அதுக்காகவும் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இது வந்து தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் சுடுதண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து உங்கள் உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு உப்பு வந்து கம்மியாக இருக்குது, அதனால் நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி மூணு விசில் போடலாம். ஏன்னா நம்ம பச்சரிசி அப்படின்றதுனால மூணு விசில் போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்கள் குக்கர் வந்து எந்த அளவுக்கு வேகுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூட போகிறேன்.
இப்போ நான் கவுண்டர் டாப் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுறேன். பண்ணிட்டோன்னா நம்மளோட வேலையும் குயிக்காக முடிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடெல்லாம் கொஞ்சம் பெருக்க போகிறேன். ஏன்னா குட்டீஸ் இருக்காங்க, மறுபடியும் குப்பையாக்கிட்டாங்க. அதனால நான் கொஞ்சம் சுத்தமாக பெருக்கிடுறேன். இப்போ நான் பாத்திரம்லாம் கொஞ்சம் அடுக்கி வைக்க போகிறேன். இப்போ நான் கவுண்டர் டாப் எல்லாமே அடுக்கியாச்சு. அதுக்கப்புறம் ப்ரெஷரும் போயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரொம்ப ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். கோல்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேஷனுக்கோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.